இந்த ஆண்டு சனி பகவான் மேச ராசியில் ஏழரை சனியை ஏற்படுத்தப் போகிறார். வேலையில் உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்பில்லை என்றாலும் படிப்படியான வளர்ச்சி இருக்கலாம். பணியிடத்தில் அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்திற்குள் பணிகளை முடிக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுபவர்கள் சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலம் படிப்படியாக முன்னேற இயலும். பணியிடத்தில் கிடைக்கும் அனுபவம் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். எனவே இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. திறமைகளை வளர்த்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவதும் நல்லதே. வேலை மாற்றம் விரும்புபவர்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் அல்ல. அவசிய மாற்றம் தேவைப்படுபவர்கள் அளிக்கப்படும் பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கும் நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுப்பது நல்லது. முடியும் என்று நினைக்கும் வேலையை மட்டும் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. அதன் மூலம் மெதுவான முன்னேற்றம் என்றாலும் தடையின்றி முன்னேறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இது சிறந்த காலகட்டமாக அமையும். திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேறுவீர்கள். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். புதிதாகவும் கூட்டுத் தொழில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். தொழில் விஷயமாக தொழில் முனைவோரை சந்திக்கலாம். அவர்களின் ஆலோசனை மற்றும் ஆதரவு உதவிகரமாக இருக்கும். குடும்ப நபர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது சவாலான ஒன்றாக இருக்கலாம். அவர்களின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் எழும். இது விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தும். இதுவும் கடந்து போகும் என்று அமைதியாக விட்டுவிடுவது நல்லது. ஒளிவு மறைவு என்று பேசுவது பாதி பிரச்சனைகளை தீர்த்துவிடும். பேச்சில் கவனம் தேவை. காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். முயற்சியில் கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படக்கூடிய காலகட்டம் இதுவாகும். சூழ்நிலையை பொறுமையுடன் கையாள வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை மூலம் உறவில் மோதல் வராமல் தடுக்க முடியும். கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும் என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்து கொள்ளலாம். பரஸ்பர புரிந்துணர்வு மூலம் உறவை வலுப்படுத்தி கொள்ள முடியும். வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையின் கருத்துக்கு மதிப்பு அளிப்பதன் மூலம் உறவில் பிணப்பு கூடும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் எல்லாரையும் அணுகுவதும் நன்மை பயக்கும். இது உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை பாருங்கள். நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உடலில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை அல்லது சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம். எனவே மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இதுவாகும். மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனையை எடுத்துக்கொள்ளுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உள்ள உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை மறக்காமல் தினமும் உட்கொள்ள வேண்டும்.
ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். தினமும் ஹனுமன் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை வழங்கலாம். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்துவிட வேண்டும். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்க வேண்டும். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யலாம். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதோடு அருகம்புல் மாலை சூட்டி ஆனைமுக பெருமானையும் வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் வழிபாடு காரிய வெற்றிக்கு கை கொடுக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.